வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு நல்ல பழமொழி, மனதில் இருத்தி கொள்ள வேண்டிய பழமொழி. நம்முடைய நாட்டில், இந்தியா பூரா, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டாவது நூற்றாண்டுகள் வந்து குழப்பம் நிறைந்த நூற்றாண்டுகள். இப்போ தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இங்கே சேர சோழ பாண்டியர்கள் மறைஞ்சு போனதுக்கப்புறம் சிறு குறுநில மன்னர்கள் தோன்றாங்கன்னா அவங்களையெல்லாம் பாளையத்துக்காரர்னு சொல்லுவாங்க. அந்த பாளையத்துக்காரங்க வந்து ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் வந்து போர்ச்சுகீசியர் வந்தாங்க, டச்சுக்காரர்கள் வந்தாங்க, ஃப்ரெஞ்சு பீப்புள் வந்தாங்க, ஆங்கிலேயர்கள் வந்தாங்க. இந்த கம்பெனிகளை வந்தவங்க வந்து என்ன பண்ணாங்க, இங்கே அரசாள ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டையை மூட்டி விட்டு அதில் வந்து குளிர்காய ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் போர்த்துகீசியரும் டச்சுக்கு டச்சுக்காரங்களையும் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் வெளியேற்றி விட்டாங்க. இதுலெல்லாம் பெங்கால்லாம் வந்து டச்சுடைய பெரிய கோட்டை ரொம்ப நாளாக இருந்தது, அப்படி வச்சுருந்தாங்க அவங்க. இங்கே வந்து வெளியில் போயிட்டாங்க, போர்ச்சுகீசியரும் போயிட்டாங்க. இந்த ஃப்ரெஞ்சு பீப்புள் வந்து சின்ன சின்ன ஏரியா வச்சுருந்தாங்க. பெரும்பாலும் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து ஆட்சியை கைப்பற்றினார்கள். இது ஒரு அந்நிய ஆட்சி அப்படிங்கிற அளவில் நமக்கு வந்து மகிழ்ச்சி ஊட்டுறது இல்லை. ஆனால் ஓர் ஆட்சி நடந்ததுங்கிற காரணமாக லா அண்ட் ஆர்டர்னு சொல்லுவோம்ல, சட்டம் ஒழுங்கு, அது வந்து நல்லா இருந்தது. இந்த சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுறதுல ஆங்கிலேயர்களுக்கு ஒரு பெரிய உணர்வு இருந்தது. அது நம்மளை வாழ வைக்கணும் இல்லை, சட்டம் ஒழுங்கு நல்லா நடந்ததுன்னா நல்லா இருந்ததுன்னா மக்கள் வந்து பேசிக்கலாக இந்த ஆட்சி நல்ல ஆட்சின்னு நினச்சாங்கன்னா இந்த தேவையில்லாமல் கொலை பண்ணுறது, குத்துறது, இதெல்லாம் வந்து அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து தீவிரமான தண்டனை கொடுக்குறோங்கிற ஒரு உணர்வு மக்களுக்கு வந்ததுன்னா நம்ம அடிக்க வேண்டிய பொருளாதார கொள்கையை தடையில்லாமல் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சாங்கிறது முக்கியமான காரணம். இந்த திருநெல்வேலியில் எல்லா விதமான சமயங்களும் பலம் பெற்றிருந்தன. இந்து மதம், கிறிஸ்தவர்களில் வந்து ப்ராட்டஸ்டன்ட்ஸ், கேத்தலிக்ஸ், அதுக்கப்புறம் இஸ்லாமிய மதம். இப்போ இப்போ வரலாற்று க வரலாற்றின் காரணமாக இந்த நாலு மதத்தை சேர்ந்தவங்களே வந்து குறிப்பிடத்தக்க அளவில் இருந்தாங்க. அவர்களில் செல்வந்தர்களும் இருந்தார்கள். இப்போது இந்த நாலு மதம் என்ன பண்ணியிருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு குத்தி கொலை பண்ணிக்கிட்டு அந்த பூமியே வந்து கலவர பூமி ஆக்கியிருக்கலாம். ஆனால் அவங்க பண்ணலை. அந்த பூமி எப்போ கலவர பூமியாச்சு? வ உ சி போன்ற ஒரு மாபெரும் தலைவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கும்போது கலவர பூமியாச்சு. மற்றபடி மத இன கலவரங்கள் அப்படிங்கிறது வந்து திரு திருநெல்வேலியில் வந்து ரொம்ப அதிகமாக நடந்ததாக வரலாறே கிடையாது. அதையும் தவிர இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, ஒவ்வொருத்தரும் கல்வி ஒன்றுதான் அழியா செல்வம்னு சொல்லி நினச்சதுனால ஒவ்வொருத்தரும் ஒரு கல்வி சாலையை கொண்டு வந்தாங்க. இஸ்லாமியர்கள் வந்து சதக்கத்துல்லா கல்லூரி துவங்க, நான் அங்கே போய் ரெண்டு தரம் போய் பேசியிருக்கேன். அங்கே வந்து இன்றைக்கி வந்து தமிழ் பேராசிரியர் இருக்கிறவர் என்னுடைய நண்பர் சவுந்தர மகாதேவன். அவர் கூட வந்து அயூப் கான் அப்படின்னு இன்னொரு தமிழ் பேராசிரியர் இருக்கார். ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள். அவங்க ரெண்டு பேருக்குமே நான் நல்ல நண்பர். நாங்கள் அயூப் கானை வந்து கூப்பிட்றதே அயூப் கான்னு சொல்லி கூட மாட்டோம். பாகிஸ்தானின் முன்னாள் அதிபரே எப்படி இருக்கிறீர்கள்னு சொல்லி கேட்டு கலாட்டா பண்ணுவோம். அங்கே வந்து தமிழ்துறை ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. தமிழுக்குன்னு அவங்க கொடுக்குற மரியாதை நம்ம பார்த்து சந்தோஷப்பட வேண்டியது. அதே இதில் முஸ்லீம்கள் வந்து சதக்கத்துல்லா கல்லூரி துவங்குனாங்கன்னா ப்ராட்டஸ்டன்ட்ஸ் வந்து செயின்ட் ஜான்ஸ் அப்படின்னு கல்லூரி துவங்கினாங்க. இப்போ இதில் சாந்தி நிகேதன் சொல்லி ரவீந்திரநாத் தாகூர் ஆரம்பித்தார். அந்த பல்கலைக்கழகத்தில் வைஸ் சான்சலருக்கு அடுத்த பொறுப்பில் இருந்த இப்போ ஓய்வு பெற்று விட்டார் சுப்பையான்னு சொல்லி வெஸ்ட் பெங்கால் ரொம்ப நாள் வேலை பார்த்தார். அவர் வந்து the architecture of South Indian temples அப்படிங்கிறத பற்றி பெனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில் ஒரு பிஹெச்டி பண்ணி, அதே தலைப்பில் கனடாலேயும் வந்து இன்னொரு பிஹெச்டி பண்ணவர். ரொம்ப மிகுந்த புலமை பெற்றவர். தமிழ்லையும் சம்ஸ்கிருதத்திலையும் ஆங்கிலத்திலையும் வந்து மிகுந்த புலமை பெற்றவர். ஓரளவுக்கு அவரால் வந்து பிராகிருதி அப்படிங்கிறத கூட புரிஞ்சிக்க முடியும். அப்படி அவர் படித்தது இந்த செயின்ட் ஜான்ஸில் படித்தார். அப்போ ப்ராட்டஸ்டன்ஸுக்குன்னு சொல்லி செயின்ட் ஜான்ஸ் காலேஜ் இருந்தது, ரோமன் கேத்தலிக்ஸ்ன்னு சொல்லி சென்ட் சேவியர்ஸ் இருந்தது. இந்துக்கள் வந்து அவங்க ஒரு கல்லூரி துவங்கினாங்க, எம்டிடி ஹிந்து காலேஜ் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு கல்லூரி துவங்கினாங்க. அப்போது மதங்கள் வந்து வேறு வேறு மதங்களை சேர்ந்ததாக இருந்தாலும் அவங்களுடைய எண்ணங்கள் சிறந்ததாக இருந்தது. எல்லோருமே வந்து கல்வி ரொம்ப முக்கியமானது, நம்முடைய மக்களுக்கு வந்து கல்வி தே நிச்சயமாக கொடுக்கப்படணும்னு நினச்சாங்க. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இந்த ஒன்றுபட்ட திருநெல்வேலி மாவட்டம்னு சொல்லுவோம்ல, அது என்னென்னா இன்னைக்கு இருக்கிற தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மூன்று மாவட்டங்களும் ஒரு காலத்தில் ஒரே மாவட்டமாக இருந்தது. அந்த ஒன்றுபட்ட திருநெல்வேலி மாவட்டம் தான் தமிழ்நாட்டில் கல்வி அறிவு மிக அதிகமாக பெற்ற மக்களை கொண்டதாக இருந்ததுங்கிறது மட்டுமில்லை, இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, தன் மாவட்டத்திலிருந்து தன் மாநிலத்தில் உள்ள பிற மாவட்டங்களுக்கு செல்வதும் தன் மாவட்டத்திலிருந்து பிற மாநிலங்களுக்கு செல்வதும் ஆகிய தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, பாப்புலேஷன் பெர்சன்டேஜில் பார்த்தா அந்த ஒன்றிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தான் தமிழகத்திலிருந்து மிக அதிகமான பேர் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். நல்ல நல்ல வேலையில் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள், படித்தவர்கள், அதனால் நல்ல வேலைக்கு போயிருந்திருக்காங்க அப்படிங்கிறதே நம்ம பார்க்க முடியுது. இதையெல்லாம் பார்க்கும்போது திருநெல்வேலிக்காரங்களை பார்த்தா எனக்கெல்லாம் கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்குது. அவங்களுக்கு எது முக்கியம்னு வாழ்க்கையில் நல்லா தெரிஞ்சிருந்திருக்காங்க, அதை வந்து நல்ல முறையில் வந்து ஆக்கி இருந்திருக்கின்றார்கள் அப்படிங்கிற அளவில் திருநெல்வேலி மக்களை நாம் நிச்சயமாக மனதார பாராட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாகட்டும் என்று கூறி முடிக்கின்றேன். வணக்கம்.